ஐயா, நம்முடைய நாடு, நம்முடைய நாட்டை பொறுத்தவரை அடுத்த ஐந்து ஆண்டுகள் என்பது இது சாதாரணமான ஐந்து ஆண்டுகள் இல்லைங்க. உலக நாடுகளுடைய வரிசையில இந்தியா வந்துருச்சுங்க ஐயா. இன்னும் மூன்று ஆண்டுகள்ல உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகின்றோம். நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி மட்டும்தான், வேற எதுலையுமே காம்ப்ரமைஸே கிடையாது. அடுத்த ஐந்து ஆண்டுகள் வரக்கூடிய ஆட்சி என்பது அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான அடித்தளம். இது ரெண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் உடைய கடைசி பட்ஜெட்ல உள்கட்டமைப்புக்கு அவர்கள் செலவு செய்தது ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கோடி. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கோடிங்க ஐயா உள்கட்டமைப்பு. ஒரு உள்கட்டமைப்பு இருந்தா தாங்க ஐயா நாடு வளரும். தாய்மார்களே, நீங்க இருக்கிறீங்க, ரோடு போடணும், துறைமுகம் கட்டணும், ஏர்போர்ட் கட்டணும், பெரிய பெரிய சாலைகள் போடணும், போட்டா தான் நாடு வளரும். உள்கட்டமைப்புக்கு பணம் கொடுக்கணும். இரண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் கடைசி ஆட்சி, கடைசி பட்ஜெட்ல ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கோடி. நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பட்ஜெட்ல பதினோரு லட்சம் கோடி உள்கட்டமைப்பு கொடுத்திருக்கின்றோம். எல்லாம் புரிஞ்சுக்கணும். வருங்கால இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்றால் இன்று உள்கட்டமைப்புக்கு பணம் செலவிட வேண்டும். ட்ரெயின் வேணுங்க ஐயா, விமான நிலையம் வேணும், பெரிய பெரிய துறைமுகங்கள் வேணும், நல்ல சாலைகள் வேண்டும். பதினோரு லட்சம் கோடி நம்முடைய கடைசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பட்ஜெட்ல போட்டிருக்கோம். உள்கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய tamilnadu எடுத்துக்க திமுக. திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்று மாசத்துல எத்தனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறாங்க ஐயா, எத்தனை ரோடு போட்டிருக்காங்க. நகரத்துக்குள்ள குண்டு குழியுமா இருக்கும். நகரத்துக்குள்ள நூறு மீட்டர் சேலம் நகரத்துக்குள்ள ஒரு குண்டு குழியும் இல்லாம ஒரு ரோடை நீங்க காட்டுங்க ஐயா, நான் அரசியல் விட்டே போயிடுறேன். சேலத்துல எங்க வேணாலும் போலாம், போட மாட்டாங்க. இதுல போய் ரோட்டை போட்டு மக்கள் ஓட்டா போட போறாங்க, வேற ஏதாச்சும் பணத்தை கொடுத்தா ஓட்ட போடுவாங்க. இப்படி தாங்க ஐயா திமுக. எப்படி நகரம் உருவாகும்? எப்படி உள்கட்டமைப்புக்கு நீங்க பணம் கொடுக்கலன்னா எப்படிங்க ஐயா அந்த நாடு வளரும்? அதனால் தான் புரிந்து கொள்ள வேண்டும், கடைசி பட்ஜெட்ல மோடி ஐயாவும் பத்து லட்சம் கோடி இலவசத்தை அள்ளி தெளிச்சிருக்கலாம், இலவசமா சொல்லியிருக்கலாம். ஆனால் உள்கட்டமைப்புக்காக பதினோரு லட்சம் கோடியை ஒதுக்கி இருக்கின்றன. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை செய்தால் மட்டும்தான் இந்த நாடு வளரும் என்பதை நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஆட்சியில் இருப்பது இந்தியாவை கட்டமைப்ப, இந்தியாவை உருவாக்க, அடுத்த தலைமுறை இந்த நாட்டில் வாழும். இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியில யாராவது ஒருத்தர் இங்க நிம்மதியா இருக்க முடியுங்களா? ஐயா, கரண்ட் பில் ஏத்துறதெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா விதவிதமா கரண்ட் பில் ஏத்தி உங்ககிட்ட தான் பார்த்திருக்கோம். நிலை கட்டணம் உயர்வு, அதுக்கப்புறம் தான் நிலை கட்டணம் என்னன்னே தெரிஞ்சுக்கிட்டோம். பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ், அதாவது எட்டு மணி நேரம் அதிகமா கரண்ட் பயன்படுத்துனீங்கன்னா அது உயர்வு.
அப்ப இவங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம், நாம சோலார் இது போட்டுக்கலாம். சோலார் போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ரூபா பத்து பைசா உயரும். சோ விதவிதமாக இந்த வடிவேலு என்ன சொல்லுவாரு, சுத்தி சுத்தி அடிக்கிறானுங்கப்பா அப்படின்னு. எங்கேயுமே தப்பிக்க முடியாத அளவுக்கு சுத்தி சுத்தி கரண்ட் பில்லை ஏத்தி வச்சிருக்கிறான். சரி, கரண்ட் பில்லை தான் ஏத்திருக்கிறான், வேற எதையாச்சும் ஏத்திருக்கானா குறைச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா தயிர் விலை, வெண்ணெய் விலை, சொத்து வரி, தண்ணி, எங்கே பார்த்தாலும் கூட. காலைல முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா எதிர்ச்சோன்னே கேட்பார், என்ன எனக்கு வரி உயர்த்தலாம் அப்படித்தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. முப்பத்தி மூன்று மாத காலமாக எதையும் விட்டு வைக்கவில்லை. எதையெல்லாம் உயர்த்த முடியுமோ விலையை உயர்த்தி வச்சிருக்கிறான். குறிப்பா நகராட்சியில குப்பை வரி, ஏன்னா அங்க அவங்க பண்ண மேயர் சும்மா இருப்பாங்களா, இவங்களும் உயர்த்ததான் போறாங்க. மக்களுக்கு விலைவாசி உயர்விலே மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு இவங்க ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தாங்க ஆட்சி, ஐநூத்தி பதினொன்று. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும், சேலத்துல வந்து சேலத்துல பேசினாருங்க நாலு நாளைக்கு முன்னாடி. என்ன சொன்னாரு? இந்த அண்ணாமலை ரவுடியா பிஜேபியில சேர்த்துறாருன்னு அவரே ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு வந்தார். அண்ணே வீரபாண்டி ஆறுமுக அண்ணனோடவா நான் சேர்த்திட்டேன், அப்படியா சேர்த்திட்டேன், அப்படியா சேர்த்திட்டேன். ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு வந்தார். நான் யாரை பற்றியும் தவறாக பேச விரும்பவில்லை. கொஞ்சம் ஸ்டாலின் அண்ணன் சட்டைக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா பெரிய கருப்பு போட்ட ஒரு சட்டையில இருக்கும். திமுக என்றாலே அராஜகமும் ரவுடிசமும் இணை பிரிந்தது ஒன்னா அப்படியே இருக்கும் ரெண்டும். அவங்க எப்படி பேசுவாங்க? காவல்துறையை பார்த்து சாரன் பேசுவாங்க நினைக்கிறீங்களா? திமுக காரன் வாடா போடான்னு பேசுற கட்சி. காவல்துறையை பார்த்து தமிழகத்திலே ஒரு கட்சி வாடா போடா என்று பேசினால் அது திமுக. அந்த முதலமைச்சர் சேலம் ஸ்டேஜில் உட்கார்ந்து எங்களுக்கு பாடம் எடுக்கின்றார், கட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று. அந்த கட்சி முழுவதுமே அண்ணன் காந்தி யாருங்க அமைச்சர், கைத்தறி அமைச்சர் காந்தியார் கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்கு ஒரு வருட காலம் குண்டா சட்டத்தில் உள்ள இருந்தார். இவங்கெல்லாம் அமைச்சர், இதெல்லாம் அமைச்சர். குண்டா சட்டத்திலே ஒரு வருட காலம் உள்ள இருந்த காந்தி அமைச்சர். முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் பதினோரு பேர் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் பதினோரு பேருக்கு மீது ஊழல் வழக்கு எல்லாம் கொள்ளையடிச்சிருக்கு. ஒரு மந்திரி புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். ஒரு மந்திரி இன்னைக்கு போலாமா நாளைக்கு போலாமா சுப்ரீம் கோர்ட்ல ஹைகோர்ட்லயும் சுத்திட்டு இருக்கார். இவர் வந்து பாடம் எடுக்கிறார். மக்கள், சேலத்து மக்கள் என்ன எதிர்பார்க்கறீங்க ஐயா? அதெல்லாம் விடுங்க. இந்த ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றன்னு சொல்லுங்க. நகை கடன் தள்ளுபடி இல்லை, கல்வி கடன் தள்ளுபடி இல்லை, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூத்தி ஐம்பது நாள் இல்ல. பதினொன்றாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க, காலேஜ் போற குழந்தைங்களுக்கு பத்து டிபி இன்டர்நெட் போட்டு டேப் கொடுப்பேன். இதெல்லாம் வாரிக்கு அறிக்கை. நான் மறந்துடுறேங்க, அப்பப்ப படிக்கணும் எடுத்து திமுக தேர்தல் அறிக்கை இல்லை. ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கையில எதையும் செய்யாம எனக்கு சுடுகாட்டு கூரை ஊழல் இருக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு வந்து வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்கிறான்.
இவங்க வந்து அன்னைக்கு யோக்கிய மாதிரி, நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, யோக்கிய வர்றா சொம்பெடுத்து உள்ள வையணும், அந்த மாதிரி இருக்குது முதலமைச்சருடைய பேச்சு சேலத்துல. யோகிய வர்றா சேலத்து மக்கள் சொம்பெடுத்து உள்ள வைங்கன்னு சொல்ற மாதிரி இங்கே வந்து பேசிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் அன்பு சகோதர சகோதரிகள். அதனால் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒரு ஆணி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் தான் ஒரு தேவையில்லாத ஆணி. நமக்கு வேண்டாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்ன தைரியத்துல மக்கள் முன்னாடி நீங்க வாக்கு கேட்கிறான்னு கேளுங்க. என்ன தைரியத்துல இங்க ஐயா ஓட்டு கேட்கிறாங்க? இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க இந்த முப்பத்தி மூணு மாசத்துல? இவர்கள் செஞ்ச அஞ்சு விஷயத்தை, இவர்கள் செய்திருக்கக்கூடிய அஞ்சு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முதலமைச்சரும் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட வந்து நான் அஞ்சு பண்ணிருக்கிறேங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு சொல்லணும். இல்லை, எதுவுமே செய்யல. இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த பிஞ்சு போன அரசியல் நான் சொல்றேன். திமுக காரங்க ஐயோ மொழிப்போர் தியாகிகளை அண்ணாமலை அண்ணன் குற்றம் சுமத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து பிஞ்சு போன அரசியல் என்னங்க? இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வடக்கு தெற்கு, ஹிந்தி சமஸ்கிருதம், இப்படியே பேசி எத்தனை நாளைக்கு வண்டி ஓட்டுவீங்க? எழுபது வருஷமா ஓட்டிட்டு இருக்கான். இதை திமுக அமைச்சர் சொல்றான், ஓ அண்ணாமலை வந்து ஹிந்தி மொழி திருப்ப பிஞ்சு போன செருப்புட்டாரு, அவமானப்படுத்தினார். சரிங்க ஐயா, இன்னைக்கு நான் திமுக கேட்கிறேன், மொழி போர் தியாகி நீங்க சொல்றீங்கல்ல, அவங்க குழந்தைங்க இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க. மொழி போர் தியாகியினுடைய குழந்தை இன்னைக்கு என்ன பண்றாங்க? வறுமை கோட்டுக்கு கீழே ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க யாருன்னே தெரியாது. மொழிப்போர் தியாகியை வைத்து அரசியல் குளிர் காய்ந்த உங்க குழந்தைங்க என்ன பண்றாங்க? ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்ல, துரைமுருகன் பையன் எம்பிக்கு நிப்பாராமா, பொன்முடி பையன் எம்பிக்கு நிப்பாராமா, தங்கம் தென்னரசு தங்கச்சி தமிழச்சி தங்கப்பாண்டி எம்பிக்கு நிப்பாங்களாமா, தயாநிதி மாறன் அவங்க அப்பா முரசொலி மாறன் இவர் எம்பிக்கு நிப்பாராமா, ஆற்காட்டு வீராசாமி அவர் பையன் கலாநிதி வீராசாமி எம்பி. என்னையா காமெடி அது? நீங்க வந்து மொழிப்போர் தியாகியை பத்தி எனக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். மொழிப்போர் தியாகியை பத்தி இவங்க பேசுறாங்க. இவங்களுக்கெல்லாம் பத்து பைசா பிரயோஜனமாங்க ஐயா. துரைமுருகன் அண்ணன் பையன் பத்து பைசா பிரயோஜனமா? கதிரானந்த் பத்து பைசா பிரயோஜனமா? அவர் தேர்தல் பரப்புரையில சொல்றாரு, நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்லாம் திமுக வந்த பிறகு மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்க. மினுக்கு மினுக்குன்னு. ஏன் இந்த மாதிரி பேசுறீங்கன்னா, இவங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயில தான் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி அவங்க போட்டுக்கிட்டாங்க. யோ கதிரானந்த், நீங்க ஏன் மினுக்கு மினுக்கு இருக்கிற அஞ்சு அஞ்சு லெவல் மேக்கப் போட்டுக்கிட்டு பாரு, இந்த சினிமா ஷூட்டிங் லைட் போற மாதிரி கதிரானந்த் மூஞ்சியை பாத்தீங்களா? அப்படியே கலர் கலர், ரெட் கலர், சிவப்பு கலர். இப்படித்தான் வந்து நம்முடைய சகோதரிகளை அவமானப்படுத்துறாங்க. யாராவது இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளோ தாய்மார்களோ இந்த பேருந்தில் ஏறிட்டீங்கன்னா உடனே பொன்முடி அண்ணன் கிளம்பி வந்து ஓசி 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 பார்.
தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல நம்முடைய தாய்மார்களை, பெண்களை, சகோதரிகளை இது போன்று கேவலப்படுத்திய ஒரு ஆட்சி சரித்திரத்தில் கிடையாதுங்க ஐயா. அவங்க தான் பண்றாங்க. வாயை திறந்தாலே கேவலமாக பேசக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. மொழிப்போர் தியாகிங்கிறது வெறும் வாய் வார்த்தை, எந்த மரியாதையும் இல்ல. இவங்க நம்ம கிட்ட வந்து எப்படி அரசியல் செய்ய வேண்டும் பேசுறாங்க. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மோடி ஐயாக்கு ஏதோ பேர் வச்சிருக்காருங்களா, என்ன பேரு? இருபத்தெட்டு பைசா. உதயநிதி ஸ்டாலின் மோடி ஐயாவுடைய காலில ஷூல இடுக்கல் இருக்கக்கூடிய அழுக்குக்கு சமம். மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய செருப்பினுடைய இடுக்கல் இருக்கக்கூடிய அழுக்குக்கு சமம். என்ன சாச்சார், என்ன சாச்சார்? இங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே வேர்வை சிந்தி ரெண்டு ரூபா சம்பாரிச்சு சாப்பிடுறீங்க. எல்லாம் என்ன வேலையா இருக்கட்டும் ஐயா, அண்ணன் இங்க இருக்கிறார், கோழியில ஊசி தொங்கிட்டு இருக்காரு பாருங்க. கொஞ்சம் வேர்வையை சிந்தி பொற்கொள்ளர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி விடிய விடிய உட்கார்ந்து அதை கிளீனா பார்த்து வேலை செஞ்சு பண்றாங்க. இருக்கிற எல்லாருமே பஜ்ஜி கடையில ஒரு அண்ணன் பஜ்ஜி போடுறாருங்க. அந்த வாழைக்காய் கரெக்டா வெட்டி பதமா அப்படி பஜ்ஜி மாவுல போட்டு அதை பதமா எண்ணெயில போட்டு கரெக்டா முருகுலா எடுக்கணும். எல்லோருக்கும் தகுதி இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் இருக்கிற ஒரு தகுதி நீங்க சொல்லுங்க, ஒரு தகுதி சொல்லுங்க, ஒரு தகுதி சொல்லுங்க, நீங்க ஒரு தகுதி சொல்லுங்க. இவர் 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 வந்து பாரத பிரதமரை பத்தி பேசுவாராம். அந்த இருபத்தெட்டு பைசா கணக்குக்கு இப்ப வருவாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், திமுகவுக்கும் கணக்குக்கும் ரொம்ப தூரம்னு உங்களுக்கு தெரியும். நல்லா படிச்சிருந்தா அவன் திமுக இருக்க போறாங்க. அருமை சகோதர சகோதரிகளை, இவர்களை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, மத்திய அரசுக்கு நாம பணம் கொடுப்போமா? நாமெல்லாம் உழைச்சு மத்திய அரசு கொடுப்போம். எதுக்கு உழைச்சு கொடுப்போங்க? மத்திய அரசு நம்மை பாதுகாக்கிறது. பார்டர்ல ஆர்மி இருக்கிறாங்க. கரன்சி நோட்டை நாம பயன்படுத்துறோம், மத்திய அரசு முடிவு செய்கிறது. ஒரு வெளியுறவுத்துறை கொள்கை இருக்கு. இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் வாணிகம் பண்றோம், உங்க பொருள் இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் போகுது. இதற்கு மத்திய அரசு நம்ம கிட்ட இருந்து வரி வாங்குறாங்க, திரும்ப அந்த வரி நம்ம கொடுக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் கணக்கு என்ன? இல்ல இல்ல இல்ல, நீங்க பணத்தை திருப்பி கொடுக்குறீங்கல்ல, அது கோபாலபுரத்தினுடைய பட்ஜெட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அது மட்டும்தான் கணக்கு. சரி உதயநிதி அவர்களே, நீங்க சொல்ற கணக்கு வச்சுக்கலாம். இன்னைக்கு சேலம் மாவட்டத்துல மட்டுமே, சேலம் சேலம் மாவட்டத்துல மட்டுமே நாம சேலம் ஜங்ஷனை இணைக்கக்கூடிய ரயில் பாதைகளுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோம். சேலம் கன்னியாகுமரி நெடுஞ்சாலை ஆயிரத்தி இருநூறு கோடி, சேலம் உளுந்தூர்பேட்டை நெடுஞ்சாலை ஆயிரத்தி அறுபத்தி ஒரு கோடி, சேலத்தினுடைய ஸ்மார்ட் சிட்டி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று கோடி, சேலம் மாவட்டத்துக்குள்ள பிரதமர் மோடி வீடு அறுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு வீடு, குழாய் மூலமாக குடிதண்ணீர் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வீடு, இலவச கழிப்பறைகள் மூன்று லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு வீடு, இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எட்டு, அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு பயன்படுத்தியவர்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர், ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வரக்கூடிய ஆறாயிரம் ரூபாய் பெறக்கூடிய விவசாயிகள் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி தொண்ணூறு தொண்ணூறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு பேர். சேலம் மாவட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய முத்ரா கடன் மட்டுமே ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி. இதெல்லாம் கணக்கு இல்லைங்களாமா? ஏன்னா பட்ஜெட்ல கொடுத்தா தான், அவங்களுக்கு பணம் கொடுத்தா தான் கணக்கு. நீ கொள்ளையடிப்பேன்னு தெரிஞ்சு கொடுக்குற நாங்க முட்டாள். வங்கி கணக்கு இருக்கு, ஆதார் அட்டை இருக்கு, யாரு கொடுக்க வேண்டுமோ பட்டனை தட்டினா அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுகுது. சோ இந்த பணத்தை சேர்த்திக்க மாட்டாங்களாமா? நேரடியா வந்தால் மட்டும்தான் பணத்தை சேர்த்துக் கொள்வார். அடிப்படையில கணக்கு தெரியாதவங்ககிட்ட எப்படிங்க ஐயா அரசியல் பண்றது? ஸ்டாலின் ஐயா எப்பவுமே சொல்லுவோம், அப்பாக்கு பிள்ளை தப்பா பிறக்கணும். ஆனா உதயநிதி ஸ்டாலின் தான் பிள்ளைக்கு அப்பா தப்பாவும் இருக்காங்க. இவர் இந்த கணக்கு. ஸ்டாலின் ஐயா கணக்கு கேட்டீங்கன்னா குடியரசு தினம் சுதந்திர தினமா சொல்லுவார். தொண்ணூத்தி ஏழு பிளஸ் நாலு பிளஸ் ஒன்னு நூத்தி நாலு பார். இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழக அரசியல் களத்துல இவர்கள் சொல்ற பொய்ய உண்மையை சொல்வதற்கே நமக்கு நேரம் அதுலயே போயிருதுங்க ஐயா. ஐயா வந்தாச்சு, போலீஸ் பாருங்க சொல்றாங்க, அண்ணே ரெண்டு நிமிஷத்துல பேச முடியும், உங்க பாட்டு பேசிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு. பத்து மணிக்கு மைக்க பிடிக்கிறவன் போலீஸ் நண்பர்கள் அனுப்புறாங்க. திமுக இருந்தா போலீஸ்காரங்க சொல்றதை கேட்க மாட்டோம், நாம கேட்போம். போலீஸ்காரங்க சொல்லும் பொழுது அதை கேட்க வேண்டிய கட்சி நான். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நம்முடைய அண்ணன் மாம்பழம் சின்னத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அண்ணாதுரை என்ன நிற்கிறார். இவருக்கு போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டுமே டாக்டர் ஐயாவுக்கும் மோடி ஐயாவுக்கும் செலுத்தக்கூடிய வாக்கு என்பதை மறக்கக்கூடாது. இந்தியாவினுடைய இறையாண்மையை காக்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு சேலத்திலிருந்து அண்ணாதுரை அண்ணன் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து எளிமையான சாதாரணமான நம்மில் ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்து மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பது வெற்றியின் சின்னம் நம்முடைய சின்னம் மாம்பழம் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். மாம்பழம் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். வாக்களித்து அண்ணன் அண்ணாதுரை அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணா, நம்ம தலைவர்கள்.